என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட ஜெப நேரத்திற்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவனிடத்தில் பேச சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய ஜெபங்கள் தேவனிடத்தில் ஒருபோதும் வீணாகாது. சங்கீதக்காரன் சொன்னது போல, நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். அன்பானவர்களே, நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறார். சில நேரங்களில் சில காரியங்கள் தாமதமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அது மறுப்பு அல்ல. கண்டிப்பாக பதில் தருகிற தேவன் நம் தேவன். வேதம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று. நாம் பயப்படுகிற எல்லா விஷயங்களை தேவன் கவனித்திருக்கிறார். அவர் நிச்சயமாக நம்மை தாங்குவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வில் நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி. எங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவரே நீர் கேட்டு எங்கள் ஜெபங்களுக்கு பதிலளிக்கிற தேவனே, எங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவீராக. எங்கள் உள்ளங்களை சமாதானத்தால் நிரப்புவீராக. இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, இன்று வியாதியால் அவதிப்படுகிறவர்களை நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்கு நல்ல சுகத்தை தருவீராக. உமது கைகளால் அவர்களை குணப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். புதிய வாய்ப்புகள், புதிய வழிவாசல்கள் திறக்கப்படட்டும். குடும்பங்களில் அமைதி நிலைத்திருக்கட்டும். இளைய தலைமுறைக்கு வழிகாட்டும் ஆவியை ஊற்றும்படி ஜெபிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று. இதை கேட்கிறதான ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, யாராவது தனிமையிலோ குழப்பத்திலோ இருக்கிறார்களே ஆனால் உன் சத்தம் அவர்கள் இருதயத்தில் ஒலிக்கட்டும். இன்று எடுக்கிறதான எல்லா முடிவிலும் உமது சித்தம் நிறைவேறட்டும். நீதிமொழிகளில் சொல்லப்படுகிறது போல, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று. நாங்கள் எங்கள் முழு இருதயத்தோடு உம்மில் நம்பிக்கை வைக்கிறோம். கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களின் வீட்டில் சமாதானமும் இருதயத்தில் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் உன் கிருபையும் நிறைந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.